ஏன் மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம குமராபாளையத்துல இருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் லொக்கேட்டா இருக்க ராசிபுரத்துல இருக்க நித்திய சுமங்கலிங்கிற மாரியம்மன் கோயில்ல தான் இப்ப நம்ம இருக்கோம். இந்த ஒரு கோயில்ல மட்டும் தான் பாத்தீங்கன்னா கம்பம் வந்து வருஷம் ஃபுல்லாவே இருக்குங்க. வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும் தான் அந்த கம்பத்தை மாத்துவாங்க. என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க.
வணக்கம். ஐப்பசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை மாரியம்மனுக்கு பூச்சாட்டு. ராசிபுரத்து மாரியம்மனுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, இது வருஷம் பூராமே இருக்கக்கூடிய கம்பம் இருக்கக்கூடிய ஒரு கோயில். நித்திய சுமங்கலி மாரியம்மனுங்கிறது இதோட பேர். முதல் செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள் பண்டிகை ஸ்டார்ட் ஆகும். உருளைத்தண்டம் போட்டு அம்மை அழைச்சி குண்டை இறங்கி வண்டி வேடிக்கை காமிச்சு சத்தாவரண நிகழ்ச்சி நடந்து மஞ்சள் நீராட்டு நடக்கும். வசந்தோற்சவம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். இதில் முதல் நாள் கவுண்டருங்க கட்டளை, ரெண்டாவது நாள் எங்கள் கோயில் பூசாரிகள் சமூகமான பண்டாரங்கள் ஆண்டி பண்டாரன்னு சொல்லக்கூடிய எங்களோட கட்டளையில் இந்த அம்பாளுக்கு கம்பத்தை மாற்றுவோம். இந்த கம்பத்தை மாற்றிட்டா மறுபடியும் அடுத்த வருஷம் இதே நாளில் தான் மறுபடியும் மாற்றுவோம், ஒரு வியாழக்கிழமை. இதில் வியாழக்கிழமை நைட்டு கம்பம் மாற்றுறப்ப பழைய கம்பத்தை எடுக்கிறப்ப தயிர் சோறும் பச்சை வெங்காயமும் வச்சு பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணி அதை கொண்டு போய் கிணத்துல விடுறப்ப அதை அதை வாங்கினோம்னா குழந்தைங்க பாக்கியத்துக்காக அந்த தயிர் சோறு கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டா அடுத்த வருஷத்துக்குள்ள குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது நடந்திருக்குது நல்ல விதமாகவே.